இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமெரிக்கா விசா கிடைக்க போகும் ராசிகள்னா யார் யார்?
கண்டிப்பாக ஒரு மகிழ்ச்சியான செய்தி இது எல்லாருக்குமே. இந்த ராசி என்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா மிதுன ராசி என்பர்கள் அடிச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரெண்டு வருஷமாக விசாக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த விருச்சிக மிதுன ராசி என்பர்களுக்கு யூஎஸ் விசா கிடைக்கிறதுக்கு உண்டான முழு சாத்திய அமைப்புகள் இருக்குது. அதுலேயும் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோடு போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. கடந்த காலத்தில் நீங்கள் மட்டும் அங்கே இருந்திருக்கலாம், இப்போ ஃபேமிலியை கூட்டிகிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பும் அவங்களுக்கு விசா கிடைச்சிருக்காம திண்டாடி இருக்கலாம். இந்த மாதிரியான சில பிரச்சனைகள்லிருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த மிதுன ராசி என்பர்கள் விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லிருந்து நீங்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. அடுத்து கன்னி ராசி என்பர்கள். இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு ஒரு பெரு ஒரு நீண்ட நாள் கனவுன்னே சொல்லலாம். இந்த யூஎஸ் விசாவை பொறுத்த மட்டுக்கும் இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு இந்த ஜெயிலர் படத்தில் அவர் வில்லன் சொல்வார்ல, என்னுடைய நீண்ட கால டார்கெட்டே அதுதான், ஒரு பொருள் மேலே ஆசை, அது நீண்ட கால டார்கெட்டும் அதுதான். அந்த மாதிரியாக இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு இந்த யூஎஸ்க்கு போய் வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு கனவு இருக்குது, ஒரு ட்ரீம். அது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த யூஎஸ் விசா கிடைக்கிறதுனால அந்த க கனவு நினைவாகிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. அடுத்து தனுசு ராசி அன்பர்கள். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பெரிய அளவுக்கு ஆசையெல்லாம் கிடையாதுங்க. எங்க இருந்தாலும் அப்படியே ஒரு நாடோடியாக வாழக்கூடியவர்கள். அப்படி இருக்கக்கூடிய ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு திடீர்னு விஜய் டிவிலேருந்து ஒரு சூப்பர் சிங்கர் அழைப்பு வந்தால் எப்படி இருக்கும், திடீர்னு ஒரு பிக் பாஸ்லேருந்து ஒரு அழைப்பு வந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரியான பேரதிர்ச்சி இதெல்லாம் இவர்களுக்கு. இவர்கள் இதெல்லாம் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யூஎஸ்லேருந்து இவர்களுக்கு விசா அப்ளிகேஷன் கிராண்ட் ஆகுறது, அங்கேருந்து ஸ்பான்சர்ஷிப் கிடைக்கிறது, இதெல்லாமே இவர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு தருணமாக. அந்த ராசி அதிபதி ஒரு மூணு மாதம் எட்டாம் இடத்துல சஞ்சரிக்க போறார் இல்லையா, அதெல்லாம் இந்த டய இந்த டயத்தில் மிகவும் சாதகமாக, அதாவது ஒரு கெட்டது நடந்தாலும் அந்த கெட்டதுலேயும் ஒரு நல்லதை சம்பாதிக்கக்கூடிய ஒரு வருடம் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். அடுத்து மீன ராசி என்பர்கள். இந்த மீன ராசி என்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா வாய் பேசியே வீணா போனவங்கன்னா இந்த மீன ராசி என்பர்கள் தான். இந்த மீன ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவர்களுக்கு யூஎஸ் சம்பந்தப்பட்ட அங்கே இருக்கக்கூடிய விசா கிடைச்சி அங்கே வியாபாரம் செய்யறதுக்கு உண்டான ஒரு தருணம். அங்கே பிஸ்னஸ் அமைக்க இவங்கெல்லாம் வேலைக்கு போகிறதுக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டாங்க. நம்ம மீன ராசி என்பர்கள் எங்கே போனாலும் பிஸ்னஸ் செஞ்சு பொழைச்சிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். அங்கே போய் உங்களுக்கு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விசா கூட கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அதை வச்சு நீங்கள் அங்கே ஒரு உயர்ந்த ஒரு இடத்தை அடைவதற்குண்டான ஒரு தருணத்தை இந்த ஏழரை சனி இவர்களுக்கு முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போது. இந்த ராசி அன்பு இந்த நான்கு ராசி அன்பர்களும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு பேரதிர்ச்சியிலையும் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை அடையக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும்.
ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இந்த சினிமா ஜோதிடம் எபிசோட் டூ வந்து இருந்தது. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக அடுத்தடுத்த பதிவுகள் பார்க்க நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.